ஊழலை ஒழிக்கப் பிறந்தவன் நான் என்றுதான் 2014ஆம் ஆண்டு அரியணை ஏறினார் பிரதமர் மோடி. ஆனால் அறிவியல் பூர்வ ஊழலுக்கு உலக உதாரணமே நான் தான் என்பது போல தேர்தல் பத்திர நன்கொடை ஊழலில் நாறிக்கொண்டிருக்கிறது பாஜக. 10,000 கோடிக்கு மேல் ஊழல் செய்து உச்சநீதிமன்றத்தில் சிக்கியிருக்கும் மோடியின் ஊழல் முகம் முதன் முதலாக பெரிய அளவில் சந்தி சிரிக்கிறது. ஒன்றிய அரசின் நிறுவனங்களை பயன்படுத்தி வழிப்பறி கொள்ளையர்களைப் போல பல்லாயிரம் கோடியை வசூலித்து சாதனை படைத்துள்ளது பாஜக. மோடி அரசின் ஊழல் அத்துமீறல்களில் விழித்துக் கொண்ட உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிடுமாறு கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி SBI வங்கிக்கு உத்தரவிட்டது. ஆனால் அதை முழுமையாக அளிக்காத SBI வங்கியை உச்சநீதிமன்றம் கடந்த திங்கட்கிழமை கண்டித்தது. இந்த தேர்தல் பத்திர ஊழல் வெளிவந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருப்பவர்கள் நேற்று அம்பலமானார்கள்.
இந்த ஒரு விஷயத்தில் இதுவரைக்கும் கொஞ்சம் கராராக இருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம், அதை பாராட்ட வேண்டியது. அதே நேரத்தில் இப்போவும் வந்து 2019 எப்போ வழக்கு வந்ததோ அதுக்கு பிறகு உள்ள பத்திரங்கள் தான் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. நான் 18லேயே பத்திரங்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை பற்றி இதில் சொல்லலை. அதுவும் கேட்டால் தான் அதில் அந்த 2018 விற்பனையான பத்திரங்களில் 95% பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் போச்சுன்றது பத்திரிகைகள் வந்து சொல்கிறாங்க. இப்போ இதில் சில விஷயங்கள்லாம் ஏற்கனவே பத்திரிகைகள் மூலமாக தெரிய வந்துருச்சு. தேர்தல் பத்திரத்துக்கு முன்னாலேயே ஏற்கனவே அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வாங்குறதுன்றது இருந்திருக்குது. அதுக்கு வந்து தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைப்படி 20,000 ரூபாய்க்கு மேலே வாங்கியாச்சுன்னு சொன்னாங்க அதை வந்து தேர்தல் கமிஷனுக்கு அவங்க எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கணும். அப்போ அதை தெரிவிக்கிறது மூலம் அந்த லிஸ்ட்டு இப்போ வெளியில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேர்தல் பத்திரத்துக்கு அப்பாற்பட்டு பல ஆயிரம் கோடி ரூபாய் அங்கே பரிவர்த்தனை நடந்திருக்குது. அதில் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது எல்லாமே அந்த கம்பெனிகள் தங்களுடைய சுயநல லாபத்துக்காக, லாபத்தை அதிகரித்து கொள்வதற்காக ஒரு கையூட்டாக கொடுக்கறது தான் இந்த பத்திரம்ன்றது தெரியுது. நேற்று உச்ச நீதிமன்றம் சொன்னதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், யார் இந்த தேர்தல் பத்திரத்தினுடைய தகவல்கள் வெளியே வந்துடக்கூடாதுன்றதில் குறிப்பாக இருக்காங்கன்றது நேற்று பகிரங்கமாக தெரிஞ்சது. ஒன்று CII, Confederation of Indian Industry, ASSOCHAM, FICCI, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்களுடைய கூட்டமைப்புகள், தொழில் கூட்டமைப்புகள் இவை.
அவங்க வந்து நேற்று திடீர்னு போய் கேட்குறாங்க, எங்களுடைய கருத்தையும் கேட்கணும், இது பண்ணலைன்னு சொன்னால் வந்து வியாபாரம் செய்வதற்கான சூழல் மாறுகிறது, is of doing பிஸ்னஸில் நாம் பின்னால் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் கிளியராக சொல்லிட்டார். நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீங்கள் இத்தனை நாள் கழித்து இப்போ கோர்ட்டுக்கு வந்திருக்கிறீங்க, அதனால் அவங்க பெரிய இது உங்களுடைய பெட்டிஷனை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டார். அடுத்து அந்த அகர்வால்னு சொல்லி அந்த சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனுடைய பிரசிடெண்ட்டு, அந்த ஆள் வந்து பிரசிடெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறாரு. அதுக்குனுடைய காப்பியை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு அனுப்பிட்டு அவர் போய் நிற்கிறாரு, என்னுடைய இதையும் கேட்கணும், எங்களுக்கு பின்னால் நீங்கள் முடிவெடுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி. அதில் அவர் ரொம்ப கராராக பதில் சொல்கிறார். நீங்கள் இது வரைக்கும் பெட்டிஷனே ஃபைல் பண்ணலை, நீங்கள் அனுப்பியிருக்கக்கூடிய மெயில் யாருக்கோ அனுப்புகிற மெயிலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஒரு வழக்கறிஞர்ன முறையில் முதல்ல அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிடுங்க, ஃபைல் பண்ணுங்கள் பெட்டிஷன் அட்மிட் ஆகுதான்னு பாருங்கள், அதுக்கு பிறகு பேசுங்க. அது இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் கோர்ட்டுக்குள்ளே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதில் இந்த ஸ்டேட் பேங்க்குக்கு மேலே அவங்க போட்டிருக்க அவர் சொன்ன அந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. இவ்வளோ பெரிய பேங்க்கு நீங்கள் என்ன அப்பப்போ கேட்கும்போது ஒவ்வொரு விதமானது தான் கொடுப்பீங்களா, முழு விவரத்தையும் கொடுக்குறதுக்கு தெரியாதான்றது அது ஸ்டேட் பேங்க்கு மேலே ஒரு பெரிய தாக்குதல். ஸ்டேட் பேங்க் வந்து இவ்வளவு கேவலமாக போயிடுச்சு அப்படின்றது ஸ்டேட் பேங்கினுடைய முன்னாள் அதிகாரி என்ற முறையிலையும் அதிகாரிகள் சங்கத்தினுடைய அகில இந்திய தலைவர் என்ற முறையிலையும் ரொம்ப வருத்தப்படுறேன். ஸ்டேட் பேங்கினுடைய வந்து இந்த நிலைப்பாடு என்பது ஏதோ அழுத்தத்தினால நடக்குதுன்றதுல சந்தேகம் கிடையாது. மேலிருந்து இருக்கக்கூடிய அழுத்தத்தினால அந்த அழுத்தத்தை தாங்கக்கூடிய சக்தி ஸ்டேட் பேங்கினுடைய சேர்மனுக்கு இருக்கணும். ஸ்டேட் பேங்கினுடைய சேர்மனை வேறு எந்த நடவடிக்கையும் எளிதாக எடுத்துட முடியாது. பட் இப்போ என்னென்னா, இப்போ எல்லாத்துக்கும் நம்ம பார்க்குறோம், எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் எல்லாருக்கும் இந்த ரெய்டு என்பதே வந்து ஒரு பயத்தை உருவாக்கிறது. அந்த மாதிரி ஒரு பயத்தை கூட உருவாக்கியிருக்கலாம். அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ பிப்ரவரி 15லேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு மார்ச் 21 வரைக்கும் போகுது. ஆனால் இனிமே வர வேண்டியது வந்து அந்த அதில் இருக்கக்கூடிய சங்கேத எண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த நம்பரை வச்சு பார்த்தா கரெக்டாக யார் வாங்கினாங்க யாருக்கு கொடுத்தாங்கன்றது கண்டுபிடிக்க முடியும், அவ்வளோதான். ஆனால் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் பத்திரிகைகள் மூலமாக ஊடகங்கள் மூலமாக வெளியில் வந்துருச்சு. அதனால் என்னமோ வர்றதுனால மட்டும் பெரிய மாற்றம் புதுசாக வந்து தகவல் கிடைக்கும்னு தோணலை. பட் இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படையிலேயே பார்க்கும்போது எவ்வளவு பெரிய ஊழல் இது அப்படின்றது தெரியுது. குறிப்பாக அந்த enforcement directorate, CBI, income tax raid நடத்தி அந்த ரெய்டு நடத்தின உடனே போய் பணம் கொடுக்குறான் பாருங்கள். இப்போ இது வந்து பழைய காலத்தில் உள்ள அந்த கத்தியை காட்டி பைசா பறிக்கிற அந்த பழக்கத்துக்குள்ளதுக்கு ஒரு அரசியல் கட்சி போயிடுச்சுன்றது ரொம்ப வருத்தத்தோடு பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி இந்த அமைப்புகள் மேலே உள்ள நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு. முன்னால் இடி, இன்கம் டேக்ஸ்ன்னாக்கி அவங்க சிபிஐ எல்லாமே வந்து மாநிலங்கள்லேயே ஒரு பிரச்சனை வருது, ஒரு கேஸ் வந்து கொஞ்சம் சிக்கலான கேஸாக இருக்குன்னா சிபிஐ கொடுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த நம்பிக்கையே போயிடுச்சே. இவங்க எதுக்கு வேணாலும் மேலே இருக்கிறவங்க சொல்கிறதுக்கு வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, இல்லைன்னா அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லி எப்படி அந்த பாண்டு போய் கொடுத்த உடனே அந்த கேஸ் இல்லாமல் போயிடுது. இல்லை அஜித் பவார் வந்து அவங்க கூட கூட்டணி வச்சு துணை முதல்வர் ஆனதும் அவருடைய கேஸ் இல்லாமல் போயிடுது. இப்போது இது வந்து அந்த அமைப்புகள் மேலேயே உள்ள ஒரு நம்பிக்கை தன்மை போகுது. அதில் வங்கியினுடைய மேலே இருக்கக்கூடிய குறிப்பாக ஸ்டேட் பேங்க் நடந்திருக்கிறதுனால ஸ்டேட் பேங்க் மேலேயும் ஒரு பாதிப்பு உருவாகியிருக்கு.
தேர்தல் பத்திர மோசடியில் 6000 கோடி அளவுக்கு நிதி பெற்ற பாஜக ஆவணபூர்வமாக இப்போது அம்பலமாகியிருக்கிறது. இந்தியாவில் ஒரே ஒரு கட்சியான பாஜக மட்டும் 50% மேல் நிறுவனங்களை மிரட்டி பணம் பெற்றிருக்கிறது.
இல்லை, ஏற்கனவே பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்குது, 14,000 கோடிக்கு மேலே அவங்களுக்கு அவங்க வாங்கியிருக்காங்கன்றது. என்ன நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த 2018 கொடுத்தது இந்த கணக்கில் வரல. அதே மாதிரி 2024 உள்ளது வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பர்டிகுலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2023 வரைக்கும் வாங்கினது தான் இருக்குது. இப்போ இந்த தேர்தலுக்காக அதுக்கு பிறகு எவ்வளோ வாங்கியிருந்தாங்கன்றது தெரியாது. இப்போ தானே பிப்ரவரி 15 தானே நமக்கு இது சுப்ரீம் கோர்ட் இந்த ஒரு ஆர்டரை போட்டாங்க. அது வரைக்கும் ஆட்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்கன்றது தெரியாது. ஆனால் ஏற்கனவே கொடுத்ததுலேயே பெரும்பகுதி அவங்களுக்கு தான் போயிருக்குதுன்னு மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து 48%னா அவங்களுக்கு மட்டும் 52%ன்றது தெளிவாக தெரியுது. அப்போ அவங்கள்ட்ட இருந்து என்ன பலன் கிடைக்குமோ? இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த மெகா இன்ஜினியரிங், அவனுக்கு வந்து டேக்ஸ் கன்செஷன் கொடுக்குறாங்க. அவனுக்கு அந்த தேர்தல் பத்திரம் கொடுத்த உடனே 14,000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் கிடைக்குது. அப்போ இது ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கையூட்டு பிரைப்ன்றது கண்கூடாக தெரியுது. அது என்னன்னா, இவங்க தான் ஆட்சிக்கு வரும்போது 2014 2G ஊழல் 2G ஊழல்னு சொல்லி அங்கே போய் அண்ணா ஹசாராயை உட்கார வச்சு பதாஞ்சலி சாமியார் போய் உண்ணாவிரதம் இருந்தார். இவங்கெல்லாம் பெரிய இதாட்டு 2G ஊழல் 2G ஊழல்னு சொல்லிட்டு வந்தாங்க. பின்னால் பார்த்தாச்சுன்னா 2G ஊழலில் பெருசாக ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லி அதுக்கு விசாரணை கமிஷன் இந்த சிஏஜி ரிப்போர்ட்டு கொடுத்த வினோத் ராய் போய் உச்ச நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார். ஸோ அப்போ ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்போம்னு சொன்னவங்க எவ்வளவு பெரிய ஊழல், இதெல்லாம் வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் சொல்லுவாங்க. அந்த எலக்ட்ரல் பாண்டு ஒரு பனிக்கட்டியினுடைய உச்சி தான் நமக்கு தெரியுது. இதுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு வழிகளில் பணம் வசூல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்குதுன்றது தான் யதார்த்தமான உண்மை.
இந்த தேர்தல் பத்திர மோசடிகளில் பிரதமர் மோடியின் நிழலான அதானி அம்பானியின் பெயர்கள் நேரடியாக இல்லை. ஆனால் நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள விரும்பும் உண்மையும் இதனுள் உள்ளது. மோடியின் அரசே கடந்த 10 ஆண்டுகளில் அதானி அம்பானியை சார்ந்தே செயல்பட்டு வந்தது.
ரொம்ப சிம்பிள். அவங்கெல்லாம் அவருடைய குடும்பம், மேரா பரிவார்னு சொல்கிறார் இல்லையா, அந்த குடும்பத்தில் முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடியவங்க. ஸோ அவங்களுக்கு அரசாங்கம் பணம் கொடுக்குமே தவிர அரசாங்கம் பணம் அவங்கள்ட்ட இருந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அப்பாற்பட்டும் ரிலையன்ஸினுடைய ஒரு மூலதனம் உள்ள இன்னொரு கம்பெனி வந்து 418 கோடி ரூபாய் பத்திரம் கொடுத்துருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய நிறுவனங்களை பொறுத்தவரையில் அரசாங்கத்துக்கு அவங்க வேறு பல விதங்களில் நேரடியாக உதவி செய்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்றபடி அரசாங்கம் கொள்கைகளை மாற்றிக்கொள்கிறது. திருபாய் அம்பானி ஒரு தடவை அவர் அந்த அம்பானி அண்ட் சன்ஸ்ன்னு ஒரு புக்கில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கிளில் இருக்குது, அவர்கிட்ட வந்து கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த நாட்டினுடைய சட்டங்களை மதிப்பவன், சட்டத்துக்கு புறம்பாக எதையும் செய்வதில்லை, ஆனால் சட்டங்களை எனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வேன், அதற்கு எந்த விலையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன், செய்து கொண்டிருக்கிறேன்னு ஓப்பனாக சொன்னவர். ஸோ அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டில் தான் கொடுக்கணுன்றதுக்கு அவசியம் இல்லை. வேறு பல்வேறு விதங்களில் 2014 தேர்தலில் பார்த்தோம், NarendraModi அவர்கள் அதானியினுடைய பிளேனில் தான் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். அதனால தான் அருந்ததி பட்டாச்சாரியான்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்கினுடைய சேர்மனை வந்து ஆஸ்திரேலியாவுக்கு கூட கூட்டிகிட்டு போய் அவருக்கு ப்ரெசன்ஸில் அங்கே வந்து அந்த கடன் கொடுப்பதற்கான ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. அதெல்லாம் எந்த சட்டத்துலேயும் இல்லாத ஒன்று, அப்ளிகேஷனே இல்லாமல் ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது கடன் கொடுப்போம்னு சொல்லி. ஸோ அதனால் இந்த அம்பானி, அடானி, அகர்வால் பாண்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சில ஆட்கள் ஏற்கனவே அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த நாட்டில் 140 கோடி பேரையும் நாங்கள் பராமரிக்க முடியாது, ஒரு 5-6 பெரும் பணக்காரர்களை உருவாக்குவோம், அவங்க அந்த நாட்டை பார்த்து கொள்வாருன்னு சொன்னால், அதனால் அவங்களுக்கு சலுகைகள் தான் அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதே தவிர அவங்களுக்கு எப்படி தேவையோ அப்படியெல்லாம் அவங்கள பயன்படுத்திக்கிடுவாங்க. 10 கான்ஸ்டுவன்சிக்கு நீ பார்த்துக்கன்னா அவங்க பார்த்துக்கிட போகிறாங்க. தேர்தலில் பல்வேறு செலவுகளை அவங்க ஏற்றுக்கிடுவாங்க.
இந்த நாடு முழுவதும் அவங்களுக்கு இன்னைக்கு நிலமும் கட்டடங்களும் ஏராளம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பணங்கள்லாம் யார் மூலதனம் செய்தார்கள்? இதெல்லாம் அவங்க ஆட்சியை விட்டு வெளியே போனால் தான் நமக்கு உண்மை கொஞ்சமாவது தெரிய வரும், இல்லைன்னா தெரிய வராது.
மோடி தனது சாதனையாகச் சொல்வது டிஜிட்டல் பரிவர்த்தனையை பரவலாக்கினேன் என்பதுதான். ஆனால் அதிலும் பேடிஎம் அம்பலமாகியிருக்கிறது. பேடிஎம் நிறுவனத்தின் விளம்பர முகவர் போல செயல்பட்டார் பிரதமர் மோடி. இன்று அதுவும் அம்பலமாகி நிற்கிறது.
நீங்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனை மோடி அரசாங்கத்துக்கு பிறகு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற, அதாவது டிஜிட்டல் பரிவர்த்தனையை அதிகரிப்போம் அப்படின்னு சொன்னாங்க, தொடக்கத்தில் சொன்னாங்க. அது எவ்வளோ பெரிய மோசடி அல்லது ஒருவேளை சின்ன சின்ன விஷயம் நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு பண பரிமாற்றத்தில் ஜிபே பண்ணுற சாதாரண பெட்டி கடைகளுக்கு பயன்படுத்துறது வேணால் அதிகரிச்சிருக்கலாம். ஆனால் அது அதன் பின்புலத்தில் மிகப்பெரிய ஒரு பொய் மறைக்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி எஸ்பிஐ வங்கி விவகாரத்தில் நீங்கள் பார்க்க முடியும். இந்தியா முழுக்க டிஜிட்டல் பரிவர்த்தனை நாங்கள் கொண்டு வந்துட்டோம்னு பெருமைப்படுற அந்த மோடி அரசாங்கம் ஏன் எஸ்பிஐ வங்கிகிட்ட உச்சநீதிமன்றம் கேட்ட ஒரு தரவை ஒரு 10 நிமிஷத்தில் கொடுக்க முடியலை? தேர்தல் பத்திர விஷயம் இருக்கு இல்லைங்களா, தேர்தல் நன்கொடைகள் வாங்குகிற விஷயத்தில் உச்சநீதிமன்றம் வந்து மத்திய அரசாங்கத்திட்ட தரவு கேட்குறாங்க. இந்த 10 ஆண்டுகளில் தேர்தல் பத்திரம் கொண்டு வந்த பிறகு நீங்கள் உள்ள தரவுகளை கொடுங்கன்னு சொல்லும் பொழுது அதற்கு 4 மாதங்கள் அவகாசம் கேட்குது எஸ்பிஐ வங்கி. இப்போ நீதிமன்றம் அதை நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக போட்டிருக்காங்கங்கிறது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனைங்கிறத நீங்கள் வெறும் ஜிபே அந்த டீ கடையில் போயிட்டு டீ வாங்குறதுக்கும், பெட்டி கடையில் போயிட்டு பொருள் வாங்குறதுக்கும், மளிகை கடையில் வந்து பொருள் வாங்குறதுக்கு மட்டும்தான் மின்னணு பரிவர்த்தனை நம்ம சொல்ல முடியுமா? நாட்டினுடைய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி, சர்வதேச அளவில் மிக முக்கியமான வங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு பொதுத்துறை வங்கிகளில் ஏன் இந்த மின்னணு பரிவர்த்தனை வந்து நிமிடத்தில் நடக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இப்போ இதற்கு பின்னால், இந்த மின்னணு பரிவர்த்தனைக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு பெரிய ஏமாற்று வேலை நடக்குதுன்னு சொல்லலாம். இன்றைக்கி பேடிஎம் அந்த பேமெண்ட் வங்கி தொடங்கும் பொழுது அதற்கான பிரச்சார முகவராக அவருடைய படத்தை போட்டு தான் வந்து அந்த பேடிஎம் நிறுவனம் விளம்பரம் கொடுத்தது. இன்றைக்கி அந்த பேடிஎம் நிறுவனம் அவங்களுடைய பேமெண்ட் வங்கியினுடைய ஒரு கணக்கிலிருந்து பலவிதமான லட்சம் மோசடிகள் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மோசடி அம்பலமாகுது. அம்பலமாகும் பொழுது அவங்களுடைய பேமெண்ட் பேங்க் பரிவர்த்தனை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நார்மலாக 1 to 1 இந்த பேடிஎம் டிரான்சாக்ஷன் நடக்குது. ஆனால் அவங்க அந்த பேமெண்ட் வங்கின்னு சொல்லுவாங்க, சிறு குறு வங்கி மாதிரி ஒரு 1 லட்ச ரூபாக்குள்ளே டெபாசிட் பண்ணிக்கிற ஒரு வங்கி ஒன்று நடைமுறை இருக்குது. அதை நிறுத்தி வைங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல மோசடிகள் அதற்கு பின்னால் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இதில் பார்க்க முடியுது. அதனால் இந்த மின்னணு பரிவர்த்தனை இல்லை டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறது இதற்கு பின்னால் இந்த மாதிரியான மோசடிகளை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதனால் இது முழுமுற்றான உண்மை கிடையாது. நீங்கள் டிஜிட்டல் இந்தியாவை ஆக்கியிருந்தீங்க அப்படின்னா வங்கிகிட்ட கேட்குற தகவல்கள் நீங்கள் 10 நிமிடத்தில் கொடுத்துருக்க முடியும், கொடுக்கணும். அது நடக்கவில்லை என்றால் அது என்ன டிஜிட்டல் இந்தியா? இந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறது எல்லாமே, இந்த மின்னணு பரிவர்த்தனை பண்ணுறது எல்லாமே தொழில்முறை வங்கியினுடைய செயலிகள் கிடையாது. எல்லாமே வந்து ஒரு தனியார் கையில் இருக்கிற வங்கி தான். பேடிஎம் ஆகட்டும் சரி, ஜிபே ஆகட்டும் சரி, ஃபோன்பே ஆகட்டும் சரி, இந்த செயலிகள் எல்லாமே ஒரு திடீரென உருவான திடீர் பணக்கார நிறுவனங்களுடைய செயலிகள் தான் சொல்ல முடியும். பேடிஎம் நிறுவனர் அதுக்கு முன்னாடி என்ன பிஸ்னஸில் இருந்தார் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. ஜிபேவும் அந்த மாதிரி தான். ஸோ எல்லா தனியார் நிறுவனங்களும் இதில் வந்து இந்த பரிவர்த்தனை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். தொழில்முறை வங்கிகள் வந்து இந்த மாதிரியான சிறு பரிவர்த்தனைகளுக்கு வந்து பெருசாக முன்னிலையில் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவங்கள்ட்ட மேஜர் ரோல் கிடையாது. மிகப்பெரிய பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்குது. ஸோ அப்போ மின்னணு வடிவங்களுடைய பரிவர்த்தனைங்கிறது தொழில்முறை வங்கிகளுடைய தேவைகளை வந்து குறைக்குது அப்படிங்கிறது தான். இதிலிருந்து தான் வந்து ஏடிஎம் இந்த மாதிரியான விஷயங்கள் எண்ணிக்கைகள் குறைக்கப்பட்டது. இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்தில் இந்த வங்கி தொழிலை வந்து கிட்டத்தட்ட இந்த சிறு டிரான்சாக்ஷன் வங்கி தொழிலிருந்து ஒரு பெரிய மக்களை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது தான். முன்னாடி வந்து நம்மள்கிட்ட இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் சிறு குறு கடன்கள் கொடுப்பாங்க, அதை வசூல் பண்ணுவாங்க, இப்படிங்கிற நடைமுறைகள்லாம் இருக்கும். ஸோ அப்போ ஒரு பெருவாரியான மக்கள் பிரிவினரை, இந்த சிறு பரிவர்த்தனை செய்யக்கூடிய மக்கள் பிரிவினரை தொழில்முறை வங்கிகளிலிருந்து அப்புறப்படுத்துது இந்த வர்த்தகங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க முடியுது. ஸோ அப்போ இந்த வங்கித்துறை ஒருவேளை நீங்கள் இப்போ நம்ம மின்னணு பரிவர்த்தனை வந்து நமக்கு எளிதாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இதற்கான கட்டண முறை வருது அப்படின்னா, நம்ம இதுக்கு பழகிறோம் அப்படின்னா இதுக்கான கட்டண முறை வரப்போகுது அப்படிங்கிறது தான் நம்ம தரவுகள் எதிர்கால கணிப்புகள்லாம் சொல்கிறது. இப்போ சில இடங்கள்ல அப்படியான இப்போ ஏடிஎம் பயன்படுத்துகிறதோ அல்லது கிரெடிட் கார்டு பயன்படுத்துறதுலையோ வந்து கட்டண முறைகள்லாம் வந்துடுச்சு. ஒரு மாதத்துக்கு இத்தனை முறை தான் வந்து பயன்படுத்தணும், அதுக்கு மேலே பயன்படுத்தினா கட்டணம் அப்படிங்கிறலாம் வந்துட்டு. ஸோ இந்த நம்ம இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனையும் நம்ம தொடர்ச்சியாக அடாப்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கான கட்டண முறைகள் வரும் பொழுது மக்களுக்கு நெருக்கடி உருவாகும் அப்படிங்கிறது. முக்கியமாக ஒரு பெருவாரியான பிரிவினரை தொழில்முறை வங்கிகளிலிருந்து தள்ளி வைக்கிற வேலைகள் தான் இந்த மின்னணு பரிவர்த்தனைகள் செய்யுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த தேர்தல் பத்திர மோசடிகளில் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மட்டுமல்ல, ஒன்றிய நிதித்துறை அமைச்சகமும் விதிமுறைகளை தளர்த்தி வங்கிக்கும் பாஜகவுக்கும் இடையில் தரகர் போல செயல்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது.
ஒன்று வந்து இது தவறான முன்னுதாரணம்ன்றதுல சந்தேகமே இல்லை. நீங்கள் தான் ஒரு விதிமுறையை கொண்டு வர்றீங்க, அதை ரிசர்வ் பேங்க் அனௌன்ஸ் பண்ணுது. ஒரு பத்திரம், இந்த பத்திரத்தை பொறுத்தவரையில் ஒரு வருஷத்தில் 4 தடவை தான் இது கொடுக்கலாம் அப்படின்னு எந்த மாதங்கள்னு கூட ஒரு முடிவு செய்திருந்தாங்க. ஆனால் அதை தளர்த்தி இந்த நிதித்துறை நிதியமைச்சகத்திலிருந்து சொல்கிறாங்க, இல்லை இப்போ கொஞ்சம் புதுசாக பாண்ட் வாங்குங்க அப்படின்னு சொல்லி அது எப்போல்லாம் தேர்தல் வருதோ அப்போல்லாம் அதுக்கேற்றபடி டேட்டை மாற்றிக்கிட்டாங்க.
15 நாளைக்குள்ளே என்கேஷ் பண்ணணுன்றது அது வந்து அவங்க உருவாக்கின விதிமுறை. அதை திருப்பி என்ன செய்கிறாங்க, என்கேஷ் பண்ண முடியலைன்னா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து கூப்பிட்டு ஸ்டேட் பேங்குக்கு சொல்கிறாங்க, இதை நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க 15 நாளைக்கு பதிலாக. அப்போ 30 நாள் ஆனாலும் அது என்கேஷ் ஆகிருக்கு. இதெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் கண்டுபிடிச்சி ரிப்போர்ட்டில் வந்து பத்திரிகைகளில் தெளிவாக வந்திருக்கு. அப்போ இது வந்து ஒரு பெரிய தவறு. இதில் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பிக்கைத்தன்மை என்பது ரொம்ப குறைஞ்சி போச்சு. கொஞ்ச காலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இவிஎம்முக்கு எதிராக இத்தனை பிரச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய பேர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாங்க, பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் எல்லாம் சொல்கிறாங்க இதில் வந்து தவறு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு. ஆனால் தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர் அறிவிக்கக்கூடிய அன்னைக்கு அவர் என்ன சொல்கிறாரு, 100% நம்ப தகுந்தது அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு வேற பாடுறார். நேற்று ராத்திரி நான் அவர் வீட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பாட்டு கிடைத்தது அப்படின்னு சொல்லி அது இவிஎம் பாட்டு பாடுறதாக. ஏன் எனக்கு மேலே குற்றம் சொல்லுகிறீர்கள், நீங்கள்லாம் ஜெயிக்கும்போது என்னை பற்றி பேசுகிறதில்ல, தோற்று போனால் என்னை பற்றி பேசுகிறீங்க இப்படின்னு. இது ஒரு அரசியல் கட்சி செய்ய வேண்டிய பிரச்சாரம் செய்யலாம், ஒரு தேர்தல் ஆணையர் அதை செய்யலாமா? Chief election commissioner. ரெண்டாவது தேர்தல் கமிஷனர் நியமனம் இப்போ பார்த்தோம், அவங்களே நியமித்த ஒருத்தர் கோயல் வந்து திடீர்னு விட்டுட்டு ஓடிட்டார். என்னன்றது இன்னைக்கு வரைக்கும் உண்மை வெளியே வரல. அவரும் இப்போ சொல்ல மாட்டார், அவருக்கும் ஆபத்து பயமெல்லாம் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வரலாம். 15ஆம் தேதி நியமனம்னு சொன்னாங்க. 15ஆம் தேதிக்கு மேலே கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வர்றதுன்னனால 13ஆம் தேதியே 2 பேரை உடனே நியமனம் பண்ணியாச்சு. அவங்க யாருன்னு பார்த்தாச்சுன்னாக்கி உள்துறை அமைச்சகத்தில் ஏற்கனவே வேலை செய்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நம்பகத்தன்மை இருக்குது? அதனால் தேர்தல் ஆணையம் வந்து இந்த விஷயங்களில் தலையிடுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஊடகத்துறையிலேருந்து பார்த்துருப்பீங்க, அவருடைய பேட்டி முடிஞ்சதும் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அதில் ஒரு பெண்மணி அழகான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இந்த ஹேட் ஸ்பீச்சை பற்றி நீங்கள் சொன்னீங்க, வெறுப்பு பேச்சுக்கள், அதில் வந்து எதிர்கட்சிகள் பேசினா நீங்கள் உடனே தேர்தல் விதிமுறைகள் வர்றதுக்கு முன்னாலேயே நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது பிரதமரோ பேசுனா அதை பற்றி கேட்க மாட்டேன்றீங்களே, அப்போ இந்த விதிமுறைகளெல்லாம் எதிர்கட்சிகளுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டதுக்கு அது பதிலே சொல்லலை அவர்.
எப்படி இருக்குது பாருங்கள் தேர்தல் ஆணையம். ஸோ இன்னைக்கு அதில் வந்து ஒரு பெரிய நம்பகத்தன்மை குறைந்திருக்கிறது. வாக்கு எந்திரம் பற்றி பெரிய கேள்விகள் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி அவங்க கவலைப்படாமல் இருக்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம், நம்ம மக்கள் என்ன கேட்குறாங்க, ஐயா நீங்கள் தான் வந்து எந்திரம் கொண்டு வந்தீங்க, அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு விவி பேட்டர்னு ஒரு சீட்டை கொண்டு வந்தீங்க, அது முதல்ல வந்து 15 நிமிஷம் 15 செகண்டு தெரிஞ்சுது, இப்போ 7 செகண்டு தான் தெரியுது, அதுக்கு பிறகு அது அங்கே உள்ளே உழுதா இல்லையான்னு தெரியல, எங்களுக்கு அந்த சீட்டு எங்கள் கையில் வரட்டும், அது பார்த்துட்டு கரெக்டாக தான் விழுந்திருக்குதா அப்படின்னு அந்த சிம்பலை பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போட்டுடுறோம், எண்ணும்போது நீங்கள் அதை எண்ணுங்க அப்படின்றது தான் பெரிய கோரிக்கையாக மக்கள் வைக்கிறது. இதுக்காக ஏராளமான போராட்டங்கள் நடந்துட்டு உச்சநீதிமன்றமும் அதை தலையிட மாட்டேன்னு சொல்லி, இதில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஸோ அது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கே ஒரு பெரிய சவாலாக இன்னைக்கு வந்திருக்குதுன்றது தான் பார்க்கணும்.
மோடியின் மீதும் பாஜக அமைத்திருக்கும் கூட்டணி மீதும் வட இந்திய மக்களே நம்பிக்கை இழந்து வரும் நிலையில் பொதுத்துறை வங்கி ஒன்றை தனது ஊழலுக்கு பயன்படுத்தி கொண்ட பாஜகவின் உண்மை முகம் பொதுமக்களிடம் அம்பலமாக்கப்பட வேண்டும்.
முதல்ல இந்த தேர்தல் பத்திரத்தில் யார் வாங்கியிருக்கிறாங்க, யார் அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்றதை பார்த்தோன்னு சொன்னால், உப்பு விற்பனை செய்யக்கூடிய கம்பெனியிலிருந்து விமானம் ஓட்டக்கூடிய கம்பெனி வரைக்கும் இந்த தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க. 3 சால்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து கொடுத்துருக்கிறது அந்த பட்டியலில் அந்த டோனார்ஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2022-23 டோனார்ஸ் லிஸ்ட்டு, bjp donors லிஸ்ட்டில் இருக்குது. இண்டிகோ விமான கம்பெனி இருக்குது, ஸ்பைஸ் ஜெட் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெக்ஸ்டைல் கம்பெனி இருக்குது, மருந்து கம்பெனி இருக்குது, சிப்லா, ரெட்டிஸ், அப்போலோனுடைய ரெட்டிஸ். அவங்க அப்போ என்ன செய்வாங்க, மருந்தினுடைய விலையை கூட்டுறாங்க. இப்போ இன்னைக்கு பத்திரிகையில் செய்தி வந்திருக்குது, அதில் பல கம்பெனிகளுக்கு மேலே ஏற்கனவே தரம் குறைந்த மருந்தை விற்பனை செய்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்குது. அவங்க போய் நமக்கு பத்திரத்தை கொடுத்துட்டு இந்த தாக்கம் யாருக்கு மேலே வருது? சாதாரண மக்கள் மேலே வருது. சிமெண்ட் விலை, சிமெண்ட் கம்பெனி போய் கொடுக்குறான், ஸ்டீல் கம்பெனிக்காரன் கொடுக்குறான், டோல்கேட் வச்சுருக்கக்கூடிய ரோடு பராமரிக்கிறவன் கொடுக்குறான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி கொடுக்குது, டெக்ஸ்டைல் கம்பெனி கொடுத்துருக்குது, காட்டன் ப்ரொடியூசர் கொடுத்துருக்குறான். இவங்க எல்லாரும் கொடுக்குறாங்கன்னா அந்த கையூட்டு அங்கே கொடுக்குறதுனுடைய நோக்கம் என்ன? நான் எப்படி வேணாலும் மக்கள்கிட்ட இருந்து இதை வசூல் பண்ணிக்கிடுவோம், அதை கண்டுக்கிடாதன்றது தானே. அப்போ நம்ம சாதாரண மக்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும், உணவுப் பொருட்கள் வரைக்கும் விலை கூடுவதற்கு இந்த தேர்தல் பத்திரங்கள் காரணமாக இருந்திருக்குதுன்றதை கண்கூடாக பார்க்க முடியும். ரெண்டாவது, இந்த தேர்தலில் இன்னைக்கு வரும்போது வரக்கூடிய ஒரு பெரிய சவால் என்னன்னு சொன்னால், நம்ம தமிழக முதல்வர் அழகாக சொல்லியிருக்கிறார், இந்த தேர்தல் இன்னொரு தேர்தல் இருக்குமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல்னு சொல்லி இன்றைக்கு பல்வேறு நிறுவனங்கள் முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. ஓரளவுக்கு உச்ச நீதிமன்றம் உட்பட தேர்தல் ஆணையம், இடி, சிபிஐ, வங்கிகள் எல்லாமே அவங்க கையில் போய் கட்டுப்பாட்டில் போகுதுன்னும் போது நாளை அந்த ஜனநாயகத்துக்கு ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஊடகங்கள் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இப்போ அந்த ராமர் கோயிலை வச்சு ஒரு 50% பேர் ஓட்டு போடுவாங்கன்னு ஒப்பீனியன் போல் எடுத்திருக்கிற யார்? News 18. News 18 யாருடைய கம்பெனி? அம்பானியினுடைய கம்பெனி. என்டிடிவி யாருடையது? அதானியினுடைய கம்பெனி. இவங்க தான் இந்த மாதிரி புரளிகளை உருவாக்குறதுக்கு தான் அவங்க நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒப்பீனியன் போல். ஒப்பீனியன் போலே தடை செய்யப்பட்டிருக்க வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் செய்யாததுனால அவங்க பாட்டுக்கு எது வேணால் இதெல்லாம் வந்து ஓட்டருடைய மனோபாவத்தை மாற்றுவதற்கு உதவியாக இருக்குன்றதுனால தான் அந்த மாதிரி செய்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நான் பார்க்கக்கூடியது என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இந்தியாவினுடைய வாக்காளர்கள் ரொம்ப சிந்தித்து வாக்களிக்கிறவர்கள். வட இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு படிப்பறிவு குறைவு இருக்கலாம், ஆனால் அரசியல் அறிவு நல்லாவே இருக்குது. நான் எல்லா மாநிலங்களுக்கும் இந்தியாவில் போயிருக்கேன். 1977 இந்திரா காந்தி அம்மையார் உளவுத்துறை சொல்லிச்சுது, 400க்கு மேல் சீட்டு ஜெயிப்பீங்க, நீங்கள் பிரமாதமாக நாட்டை கொண்டு போயிருக்கிறீங்க, 20 அம்ச திட்டம் நிறைவேற்றியிருக்கிறீங்க, அதனால் தேர்தல் நீங்கள் தான் வெற்றின்னு சொன்னாங்க. படுதோல்வி அடைந்தது அப்போ காங்கிரஸ். 154 சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சது. அப்போ ஒரு பத்திரிகையாளர் அது பிறகு எழுதுகிறார், நான் பீகார் உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் இந்த கருத்து கணிப்புக்காக போய் மக்கள் மத்தியில் கேட்டுக்கிட்டே வந்தேன். ஒரு இடத்துல எனக்கு ஒரு பிடிப்பு, என்னதான் அவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்கன்ற கண்டுபிடிக்க முடியலை. பாட்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு சைக்கிள் ரிக்ஷாவுக்குள்ளே வந்தேன். அப்போது அந்த சைக்கிள் ரிக்ஷாக்கார்ட்ட கேட்டேன், என்னங்க எப்படி இருக்கும் தேர்தல்னும் போது அவர் ரொம்ப சிம்பிளாக ஒரு வார்த்தை சொன்னார், பகுத் ஹோகயா குச் சிக்கானா ஹே, ரொம்ப கூடி போச்சு, ஒரு சின்ன பாடம் புகட்ட வேண்டும் என்று. இந்த சிந்தனை என்பது மற்ற எல்லார்ட்டையும் இருந்ததுன்றது ரிசல்ட் வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னால் தெரியலை அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி 2004 தேர்தல் பாருங்கள், இந்தியா ஷைனிங், இந்தியா ஒளிர்கிறது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரம் இருந்தது. எல்லா ஒப்பீனியன் போலும் எக்ஸிட் போல் உட்பட bjp தான் ஜெயிக்குது, என்டிஏ தான் ஜெயிக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு படுதோல்வியை அன்னைக்கு கண்கூடாக பார்த்தோம். அதனால் இந்த ஒப்பீனியன் போல் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு மக்கள் ஆழமாக சிந்திச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நல்ல முடிவை கொடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
10 ஆண்டு கால பாஜக ஆட்சியின் சாதனைகள் என சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லை. அதில் உச்சம் பெற்றிருப்பது ஊழல் மட்டுமே. ராமரும் மதவாதமும் கைகொடுக்காத நிலையில் இந்தியா கூட்டணி தலைவர்களை இழுக்கிறது பாஜக. ஆனால் இந்தி பேசும் மாநிலங்களிலேயே இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருகிறது. புயல் போல இந்தியா அலை வீசத் துவங்கும் நிலையில் தமிழ்நாடு புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி தனது வெற்றியை உறுதி செய்திருக்கிறது.